ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூறுகிறார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன். இது குறித்து பல நண்பர்கள், பல அஹ், பிற மதத்தவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், ரெண்டாயிரம் வருஷமா இதை தானடா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, வருவார் வருவார் என்று, அவர் ஏன் வரவில்லை, அவர் வரமாட்டார், அவர் சொல்லுகிற வாக்குத்தத்தம் பொய் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இது குறித்து வேதம் என்ன கூறுகிறது? ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரத்துல இவர்கள் சொல்லுகிறபடியே கடைசி நாட்களில் பரியாசக்காரர் வந்து தங்கள் சுய இச்சைகளின்படி நடந்து அவர் வருகிறார் என்று சொல்கிற வாக்குத்தத்தம் எங்கே? இப்போது அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பரியாசக்காரர் வந்து என்ன சொல்றாங்க? அவர் வருவார் வரேன்னு சொல்லி இருக்கீங்களே, அவர் சொன்ன வார்த்தையை அவர் நிறைவேற்றவில்லையே, ஏன் வரவில்லை? இதை தானே சொல்லிட்டு இருக்கீங்க ரெண்டாயிரம் வருஷமா, ஏன் வரவில்லை? அவர் ஏன் வரவில்லை என்பதற்கு முன்பாக அவர் வந்தால் என்ன நடக்கும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். அவர் வந்தால் என்ன நடக்குமா? கர்த்தருடைய நாள் இரவில் திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமடவென்று அகன்று போகுமா, பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும் என்று வேதம் கூறுகிறது. அவர் வந்தா என்ன நடக்கும் என்று வேதம் கூறுகிறது. வானங்கள் அகன்று போய்விடுமா, வானமே இருக்காது, பூதங்களும் அதில் உள்ள கிரியைகளும் உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகுமா. பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போய்விட்டுனா அதில் உள்ள கிரியைகள் யாரு? பூமியில் உள்ள கிரியைகள் யாரு? நாம் மனுஷர்கள், மிருகங்கள், பூமியில் உள்ள எல்லா ஜீவ ஜந்துகள் எல்லாம் என்ன ஆகும்? எரிந்து அழிந்து போகும். இந்த நிலைமை உனக்கு வரக்கூடாது என்பதற்காக தான் கிறிஸ்து தாமதமாயிருக்கிறார். அவர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து, தம்முடைய வார்த்தையை குறித்து, நான் இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்ன வார்த்தை குறித்து தாமதமாயிராமல் அவர் எதற்கு தாமதமாயிருக்கிறார் என்று வேதம் கூறுகிறது. அதே ரெண்டு பேதுரு மூணாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது ஒன்பதாம் வசனத்தில், தாமதிக்கிறார் என்று சிலர் சொல்லுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல், கர்த்தர் தமது வாக்கு வார்த்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மில் நீடிய பொறுமையோடு இருக்கிறாராம். ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டுமா? நாம் ஏற்கனவே கெட்டு போய் தான் இருக்கிறோம். கெட்டு போய் நீ நரகம் போயிடக்கூடாது, நீ மனம் திரும்ப வேண்டும், நித்திய ஜீவனுக்குள்ள வர வேண்டும் என்று விரும்பிதான் அவர் என்ன செய்யறாராம்? பொறுமையா இருக்கிறார். அவர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து பொறுமையா இல்லை. அவர் வந்தா என்ன நடக்கும் என்று வேதம் கூறுகிறது. வானங்கள் அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் அழிந்து போகும், நீயும் அதிலே மரித்து விடுவாய், நீயும் நரகம் சென்று விடுவாய். இந்த நிலைமை வரக்கூடாது. உன் இருதயம் உன்னை குற்றவாளியாக தீர்க்குது, நீ பாவிதான் என்று நீ மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் என்ன செய்ய எப்படி இருக்கிறாரா? கெட்டு போகாமல் நீ மனம் திரும்ப வேண்டும் என்று நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறாராம். தாமதமா இருக்கிறார். அவர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமா இல்லை.
கர்த்தரை நீடிய பொறுமை ரட்சிப்பு என்று எண்ணுங்கள். கர்த்தருடைய நீடிய பொறுமை என்னதான்? ரட்சிப்பு, அதாவது மீட்பு, விடுதலை. நீங்கள் மீட்படைய வேண்டும். நான் மீட்படைந்தேன், அவருடைய கிருபையினால் நான் மீட்படைந்தேன். அதே போல் நீங்களும் மீட்படைய வேண்டும். அதுக்கு தான் அவர் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறார். அவருக்கு ஒரு நாள் ஆயிரம் வருஷம் போலவும், அது எப்படி சொல்லலாம் என்றால், ஒரு நாள் அவருக்கு ஒரு நாள் என்பது ஆயிரம் வருஷம் போலவும். இப்படி பாத்துறாரு ஒரு நாளை, ஆ- ஆயிரம் வருஷத்தை ஆயிரம் வருஷத்தை ஒரே நாள்ல பாத்துருவாரு. இந்த ஒரே நாள ஆயிரம் வருஷம் போல பாப்பாரு. இப்படி அவரால் முடியும். அவர் தேவன். ஒரு செகண்ட் ஆகாது வருவதற்கு. நீ கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும், மனம் திரும்ப வேண்டும், அவருடைய ஜீவனை பெ- பெற்றுக்கொள்ள வேண்டும், சொர்க்கத்திற்குள் நாம் போக வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். நரகத்திற்குள் போக வேண்டும் என்பது அவருடைய விருக்க- விருப்பம் அல்ல. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். வேத வசனம் கூறுகிறது, மனுஷகுமாரன் கெட்டு போனதை தான் ரட்சிக்க வந்தார். மனுஷகுமாரன் எதற்கு வந்தாரா? போனதை ரட்சிக்க வந்தார். கெட்டு போனது எது? கெட்டு போயிருக்கிறது. நம் நாம் ஆல்ரெடி ஏற்கனவே எப்படிதான் இருக்கிறோம்? பாவத்திற்குள்ளாகவும் அடிமைத்தனத்திற்குள்ளாகவும் செத்த கிரியைகளை வணங்குகிறவர்களாகவும் இருக்கிறோம். ஜீவன் உள்ளவரை வணங்குகிறவர்கள் இல்லை, செத்த கிரியைகளை வணங்குகிறவர்களாகவும் மது போதை பழக்க வழக்கங்களில் அடிமைப்பட்டவர்களாகவும் தவறான பாரம்பரிய கருத்துக்களில் அடிமைப்பட்டவர்களாகவும் இருக்கிறோம். இதுதான் கெட்டு போனவர்கள். இந்த கெட்டுப்போன நடக்கையிலிருந்தும் மீட்பை கொடுக்கும்படிதான் அவர் இன்னும் தாமதமாக இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாக இல்லை. நாம் நித்திய ஜீவனை அடைய வேண்டும். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒருபோதும் கெட்டு போவதில்லை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நித்திய ஜீவனை கொடுக்க முடியும். உங்களுக்கு ஜீவனை கொடுக்க முடியும். மரித்து கிடக்கிற உங்களை மீட்க முடியும். முதலாவது நீங்கள் அதை அறிந்து கொள்ளுங்கள். கெட்டு போயிருக்கிற உங்களை மீட்பதற்கு தான் அவர் தாமதமாக இருக்கிறார் ஒழிய அவருடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவர் தாமதமா இல்லை. எதற்காக தாமதிக்கிறார் என்பதை இப்போது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். God bless you. Thank you.